வணக்கம். லோக்சபா தேர்தலுக்காக கூட்டணி பேச்சுவார்த்தைகள், தொகுதி பங்கீடு ஒப்பந்தங்கள் பரபரப்பாக நடைபெற்று வரும் நிலையில் எந்த கட்சி எத்தனை தொகுதிகளில் வெற்றி பெறும் என குமுதம் ரிப்போர்ட் கருத்து கணிப்பு வெளியிட்டுள்ளது. லோக்சபா தேர்தல் தேதி இன்னும் அறிவிக்கப்படவில்லை என்றாலும் தமிழ்நாட்டில் திமுக, அதிமுக, பாஜக, நாம் தமிழர் உள்ளிட்ட கட்சிகள் பணியை தொடங்கிவிட்டன. அதிமுக கூட்டணியில் யார் யார் இருக்கிறார்கள் என்று இன்னும் முடிவாகவில்லை. அதே நேரத்தில் திமுக தலைமையிலான இந்திய கூட்டணியில் உள்ள கட்சிகள் தொகுதி பங்கீடு முடிந்து ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகி வருகிறது. அதிமுக கடந்த லோக்சபா தேர்தலில் பாஜகவுடன் கூட்டணி அமைத்து போட்டியிட்டது. அதில் ஒரே ஒரு தொகுதியில் மட்டுமே வெற்றி பெற்றது. அதே நேரத்தில் திமுக முப்பத்தி எட்டு தொகுதிகளை வென்றது. இந்த நிலையில் இந்த தேர்தலில் பாஜக அதிமுக கூட்டணி பிரிந்துவிட்டது. தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்ட பின்னர் தான் கூட்டணி முடிவாகும் என்று பாஜகவும் அதிமுகவும் கூறி வருகிறது. மற்றொரு புறம் தேமுதிக இன்னமும் சரியான நிலைப்பாட்டினை எடுக்கவில்லை. இந்த சூழ்நிலையில் ஊடகங்களில் லோக்சபா தேர்தலில் எந்த கட்சி அதிக இடங்களில் வெற்றி பெறும், எத்தனை சதவிகித வாக்குகளை பெறும் என்று கருத்து கணிப்புகள் வெளியாகி வருகிறது. அந்த வகையில் குமுதம் ரிப்போர்ட்டர் வெளியிட்டுள்ள கருத்து கணிப்பில் லோக்சபா தேர்தலில் திமுக கூட்டணி அதிக இடங்களில் வெற்றி பெறும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. திமுக கூட்டணி முப்பத்தி இரண்டு முதல் முப்பத்தி மூன்று தொகுதிகளில் வெற்றி பெறும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதிமுக கூட்டணியில் எந்த கட்சி உள்ளது, எந்த கட்சி வெளியேறப் போகிறது என்று இன்னும் முடிவாகவில்லை. எனவே அதிமுக கூட்டணி ஆறு தொகுதிகளில் வெற்றி பெறும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. பாஜக ஒரு தொகுதியில் வெற்றி பெறும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது அந்த கருத்து கணிப்பில். அதாவது கன்னியாகுமரி லோக்சபா தொகுதியில் பாஜக வெற்றி பெற வாய்ப்புள்ளதாக கருத்து கணிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாம் தமிழர், பாமக, தேமுதிக, அமமுக உள்ளிட்ட கட்சிகள் எந்த தொகுதியிலும் வெற்றி பெற வாய்ப்பில்லை என்று குமுதம் ரிப்போர்ட்டர் வெளியிட்டுள்ள கருத்து கணிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.